ஒரு கிராமத்துல ஒரு துறவி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் எது செஞ்சாலும் ரொம்பவும் கவனமாகவும் நிதானமாகவும் செய்வாரு. ஒரு நாள் ஒரு இளைஞன் அவரை பார்க்க வந்தான். அவனுக்கு வாழ்க்கையில எதுவுமே நிதானமா பண்ண தெரியாது. எல்லாமே அவசர அவசரமா தான் செய்வான். அவன் துறவியை பார்த்து, சாமி, எனக்கு நீங்க ஒரு நல்ல பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டான். அதுக்கு துறவி, சரி, என் கூட வான்னு சொல்லிட்டு ஒரு பனை மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போனாரு. துறவி பனை மரத்துக்கிட்ட இருந்த ஒரு ஓலை எடுத்து அதை ஓரளவுக்கு கிழிச்சாரு. அதுக்கப்புறம் இளைஞன்ட்ட, இத நீங்க பாதி கிழிக்கணும், ஆனா பனை ஓலை கீழே விழாம பாத்துக்கணும்னு சொன்னாரு. இளைஞன் வேகமாக அந்த ஓலையை எடுத்தான். பாதி கிழிக்கணும்னு அவசரமா வேகமா கிழிச்சான். அப்போ அந்த ஓலை முழுவதும் கிழிந்து இரண்டு துண்டுகளாக கீழே விழுந்துச்சு. இதை பார்த்த துறவி சிரிச்சுக்கிட்டே, நீ என்ன செஞ்சன்னு உனக்கு தெரியுமா? அவசரப்பட்டு ஒரு செயலை செஞ்சா அது இந்த மாதிரி முழுசா கெட்டுப் போகும். வாழ்க்கையில எந்த ஒரு வேலையையும் நிதானமா பொறுமையா செஞ்சா அதுல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு சொன்னாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, வாழ்க்கையில பொறுமை ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலையையும் நிதானமா செஞ்சா அதுல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்.